நீங்க சொல்லுங்க, திராவிட சுடுகாடு.
ஏன் என்னாச்சு? என்ன நடந்தது? ஏன் பிபி ஏறுறீங்க? என்னாச்சு?
உங்களை பார்த்து ஆறுதல் சொல்ல வந்த, உங்களுக்கு ரேட்டு கேட்டு, உங்களுக்கு டைம் கேட்டு உங்களை சந்திக்க வந்த இந்த சொரிநாயி நாகரிக அரசியல் வந்து நாசமா போயிடும். இந்த திருட்டு ரயில் வந்தவங்கன்னு சொன்னான்.
ம்.
என்ன என்ன கோவம், என்னங்க நடக்குது நாட்டில்?
என்னங்க நல்லது நிறைய நடக்குது.
என்ன நடக்குது?
ஆ.
கண்ட கண்ட சொறி நாய், வெறி நாய், சாக்கடையில் இருந்து பிறந்த பன்னி நாய், இதுங்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து பந்தியில் உட்கார வச்சு நீங்கள் மரியாதை கொடுப்பீங்கன்னா அப்போ நாங்கள்லாம் பார்த்துட்டு என்ன சும்மா இருப்போமாங்க?
என்ன ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? ஏன் என்னாச்சு? என்ன நடந்தது? ஏன் இவ்வளோ பிபி ஏறுறீங்க? என்னாச்சு? என்ன பொறுமையா இருக்கு? என்னாச்சு உங்களுக்கு இப்போ?
இந்த ஃபோட்டோவை பாருங்க.
ஆமா ஆமா, இதுவா? ஆமா. ஓ, நீங்க பார்த்துட்டீங்களா? பிபி ஏறி தான் இருக்குது உங்களுக்கு.
அப்புறம்
ஆ. இது இது இதுக்கு தான் வந்துருங்க. அப்போ இதுக்கு தான் சொல்லியிருக்காப்புல வள்ளுவர். என்ன சொல்லியிருக்காப்புல?
வள்ளுவர் நிறைய சொல்லியிருக்காரு.
இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் போனா என்ன வேணா செஞ்சு விட்டுரு.
ம்
அது இல்ல, இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண, எப்படி அவர் நாண நன்மையும் செய்து விடல்.
ம்
என்ன அர்த்தம்?
கரெக்டு தான், அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு.
ஒருத்தன் கெட்டது பண்ண அப்படின்னா அவன் வெட்கப்படும் அளவுக்கு, கூனி குறுகும் அளவுக்கு அவனுக்கு நல்லது செஞ்சினா அதை அவனே உணர்வான்.
ம் ம் அதுதான் அதை தான் முதல்வர் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமா, அதான் கரெக்டா டைட்டில் போட்ட மாதிரி குரலை போட்டல.
இப்படி தான் வந்து சமூக வலைதளங்கள்லையும் மற்றதுலையும்
ஒரு ஜனநாயகவாதிகள் இதை அப்படிதான் பாக்குறோங்க.
அப்படி பார்க்குறீங்களா?
ஆமாங்க.
அது வந்து இன்னா செய்தாரை கெடுதல் செய்தாரை அப்படிங்கிறதுக்கு தான் அந்த குறள்.
ஆ ஆ. அப்புறம்
துரோகம் செய்தவருக்கு என்னன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா?
தெரியலங்க, திடீர்னு கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
கூடவே இருந்து துரோகம் செய்யறது, குழி பறிக்கிறது, காட்டி கொடுக்கறது, கூட்டி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் செய்யறவங்களுக்கு என்னன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரா?
ம். திருவள்ளுவர் என்ன செய்தாரு, என்ன சொல்லிருக்காரு எனக்கு தெரியாது. ஆனா தலைவர் பிரபாகரன் என்ன சொல்லிருக்காரு எனக்கு தெரியும்.
தெரியுமில்ல, என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
அவரோட அவரோட சியா வீரப்ப என்ன சொல்லியிருக்காரு எனக்கு தெரியும்.
சொல்லுங்க, என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க.
அதை சொல்ல முடியாது பொது வெளியில.
சொன்னது மட்டும் இல்லை, செஞ்சதுங்க செஞ்சிருக்காங்க.
ஆமா, நிறைய செஞ்சிருக்கிறாங்க அவங்க.
என்ன, துரோகியை கூட அப்புறம் பார்த்துக்கலாம், சாரி எதிரியை கூட அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனா துரோகியை மாக்கவே கூடாது, மன்னிக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாதுங்கிற மாதிரி வந்து சொன்னது இல்லையா?
ஆமா, பார்க்கவே கூடாது. ஆமா, ஒரு ரெண்டு சியாங்களும் சொன்னது இதுதான். ஆமா,
அப்போ திருவள்ளுவர்
சொல்லியிருக்காரு, பிரபாகரன் சொல்லியிருக்காரு, சியான் சொல்லியிருக்காப்புல.
சொல்லியிருக்காருல்ல.
ஆமா.
இப்போ இப்படிப்பட்ட ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து ஒரு மரியாதை கொடுத்தீங்கன்னா அப்போ கீழே இருக்கிற நாங்கெல்லாம் வந்து
என்ன செய்தார ஒருத்தல் அவர் நானே நல்லது செய்யக்கூடாதுங்கிறீங்க. தோழர், இது ஒரு பிரச்சனையா?
ஒரு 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 சின்ன பையன் பார்க்கணுங்கிறான், சரி வாடா சின்ன பையல அப்படின்னு கூப்பிட்டு அவர் பார்க்குறாரு.
ம்.
ஒரு ஒரு நார்மலான விஷயம் தானே. ஒரு ஒரு that is called நாகரிகம், That is called ஜனநாயகம்.
இப்போ என்ன?
இதுதானே எல்லாரும் பேசுகிறோம்.
ம் ம்
வந்து ஏன் இப்படி இருக்கிறீங்க தமிழ்நாட்டில், இது எதிர்முதிரமாக ஏன் இருக்கிறீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருங்களேன் அப்படின்னு நம்ம காலங்காலமாக பேசிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் சரி ஒரு இவரா கூப்பிட்டுருக்க போறாரு, இவனா கேட்டிருப்பான், சரி வர சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு பெரிய மனுஷ தன்மையோட பார்க்குறாப்புல, ஏன்னா ஒரு ஒரு இதாக இருக்கிறாப்புல, கொஞ்சம் நாங்கள் ஜனநாயகமாக நடந்துருக்கிறாப்புல, என்ன பிரச்சனை உங்களுக்கு அதில்?
ம். சரி, அவன் எதுக்கு போனான் ஃபஸ்ட்டு?
அவன் போனது வந்து நேற்று வந்து கலைஞரோட மூத்த பையன் மூக்கா முத்து இறந்து போயிட்டாப்புல.
சரி
அது இறந்து போனனால நேற்று எங்கள் அண்ணா எங்கேயோ கல் அடிச்சுட்டு இருந்திருப்பாப்புல, புரோட்டா அடிச்சுட்டு இருந்திருப்பாப்புல.
சரி
அதனால நேற்று அட்டன் பண்ண முடியல.
சரி.
அதனால இன்னைக்கு போய் துக்கம் விசாரிக்க போறாப்புல.
இப்போ சென்னையில் இருந்திருந்தா நேராக போய் அட்டன் பண்ணியிருப்பாரு.
ஆமாங்க, வந்துருப்பா, கரெக்டாக வந்துருப்பாப்புல.
ஆ, வந்திருப்பாரு.
எதுக்கு? ஏன்னா போய் பொய் சொல்லணும்ல.
கதை சொல்றதுக்கு.
அவரு கூட நான் வந்து இத்தனை மாசம் இருந்தேன், அவரு கூட இது பண்ணேன், எனக்கு இத்தனை முட்டை புக்கு கொடுத்தாரு, அவர் பையில அவர் பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுத்துற அளவுக்கு எனக்கு தகுதி இருந்துச்சு.
ஆ ஆ
இதெல்லாம் பேசணும்ல.
ஆ ம்
எங்க நம்ம அண்ணனுக்கு ப்ரெஸ் மீட்டு தான் முக்கியம்.
ம்.
இப்போ அங்கே சாவு வீட்டுக்கு போனால் நாலு
கட்சியே பிரஸ் மீட்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
சாவு வீட்டுக்கு போனால் 10 மீடியா இருக்கும், மீடியாவை பார்க்கலாம்.
ம் ம் ம்.
அதுக்காக கண்டிப்பாக போவாப்புல. அதனால போனாப்புலையே போவாப்புல, போயிருப்பாரு போயிருப்பார் போயிருப்பார்.
போயிருப்பாரு இல்லையா? சரி, இப்போ வந்து முதல்வரை சந்திச்சு ஆறுதல் சொல்ல வந்த இந்த சொரிநாயி மூக்காமுத்து வீட்டுக்கு போச்சா?
அது தெரியலீங்களே,
தெரியலன்னு சொல்லக்கூடாது, நான் முதலமைச்சரே கேட்குறேன்.
போல. ம்
உங்களை பார்த்து ஆறுதல் சொல்ல வந்த, உங்கள்கிட்ட ரேட்டு கேட்டு, உங்களுக்கு டைம் கேட்டு, உங்களை சந்திக்க வந்த இந்த சொரிநாயி அந்த குடும்பத்தை போய் பார்த்து ஆறுதல் சொல்லிச்சா?
இல்லை, வாய்ப்பு இல்லை, இல்லை.
சந்திக்க போச்சா? அப்போ அங்க போகாம அது நேரா உங்களை பார்க்க வர்றதுக்கு டேட்டு கேட்குது, டைம் கேட்குதுன்னு ஒண்ணு நீங்க யோசிச்சு பார்க்க வேணாமா?
ஏங்க இது அவருக்கு தெரியாதாங்க?
ஆ
திரும்பவும் சொல்றாங்க, இது ஒரு ஜனநாயகங்க. ஏங்க இது காலங்காலமாக இருக்கிறதாங்க. இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ பார்ப்பனர்களை வந்து அண்ணா நிறைய பேசி விமர்சனம் பண்ணியிருக்காரு, பெரியார் பண்ணியிருக்காரு, கலைஞர் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம். சரி.
ஆனால் ஆட்சிக்கு வரும் பொழுது 67ல வந்து அண்ணா அவர்கள் ராஜகோபால் அவர்கள் கூட கூட்டணி வச்சு தானே வந்தார்.
ம். ஆமாம்
அப்பயே வந்து என்ன நீங்க எதிர்த்து பேசுறவங்க கூட எப்படி கூட்டணி வச்சுன்னு கேட்டாங்க. அது எப்படி ஒரு உறவாகும் அப்படின்னு கேட்டுதான் ஆட்சி, திமுக ஆட்சி இங்கே மலர்ந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
அடுத்தது மிசா டைம்ல கலைஞருக்கும் இந்திரா காந்தி அவர்கள் காங்கிரஸுக்கும் எவ்வளவு டக் ஆஃப் இருந்துச்சு.
ம். ஆமாம்
ஸ்டாலினை உள்ள வச்சு அவங்க தான் அடிச்சிருக்கிறாங்க, மிகப்பெரிய சிதைவுக்கு உள்ளானாரு.
ஆமாம் ஆமாம்.
அதே
அவர் ஆசிரியர் வீரமணி கூட அதில் வந்து சிறையில் இருந்தார், அடி வாங்கினார்.
இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதே இந்திரா காந்தி கூட கலைஞர் கூட்டணி வைக்கலையா? இன்னி வரைக்கும் அதுக்கு கூட்டணி வச்சிருக்கலையா?
ஆமாம், வச்சார் வச்சார்.
இது வந்து காலச்சூழலுக்கு அப்புறம் ஒரு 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 என்ன சொல் ஜனநாயகம் நடந்துக்கிறது தானே.
ம்
ஒன்றும் இல்லைங்க.
அவங்க வந்து தப்பு பண்றாங்க, ரைட்டுங்க, மன்னிச்சு விட்டுருவோம், ஒரு ஒரு இது ஓகே ஏத்துக்கலாம் அப்படின்னு ஏத்துக்கிற ஒரு ஜனநாயக பக்குவம் தானே, நாகரிகம் தானே.
ம் ம் இல்லை, பெரியார் ராஜாஜியோடைய நட்போடு இருந்தார் கடைசி வரைக்கும்.
இதுல என்ன அது மாதிரி ஒரு ஆமா இருந்தாரு.
கடைசி வரைக்கும் ராஜாஜி இறந்த போது அந்த இறப்புக்கு போய் கதறி கதறி அழுதாரு அப்படின்லாம் நம்ம வரலாறுல படிக்கிறோம்.
ஆமா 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 ஆமா
அதை தான் சொல்ல வரீங்க இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அதெல்லாம் வரலாறு தான்.
ஆமா.
இப்படி இருக்கக்கூடிய ராஜாஜியோ இந்திரா காந்தியோ அல்லது வந்து இதுக்கு முன்னாடி திமுக எதிர்த்த பல தலைவர்களோ யாராச்சும் தனிப்பட்ட முறையில் கலைஞரையோ அவங்க குடும்பத்தையோ இழிவுபடுத்தி பேசியிருக்காங்களா?
நான் அது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு இப்படி தெரிஞ்சு எனக்கு முழுசா எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்சு இல்லை. எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்லை.
நான் ஒரு வரலாற்று மாணவன் தான், நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஓகே. ஆ இல்லை
தனிப்பட்ட முறையில் குடும்பத்தையோ தனிப்பட்ட நபர்களையோ இழிவுபடுத்தி யாராவது பேசியிருக்காங்களா?
இல்லை.
அரசியலாக விமர்சிச்சிருப்பாங்க, அரசியலாக பேசியிருப்பாங்க, இவங்க அவங்கள பேசியிருப்பாங்க, அவங்க இவங்கள பேசியிருப்பாங்க, இதெல்லாம் இயல்பு, அதெல்லாம் நடக்கும்.
ம்
ஆனால் தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தி யாராவது எங்கேயாவது பேசியிருக்காங்களா?
முழுசா எனக்கு தெரியல.
இல்லை.
ம்
அப்போது அது அரசியல். அரசியல் இன்னைக்கு எதிர்ப்பாங்க, ஆமாம், அரசியல் எதிர்ப்பாங்க, நாளைக்கு வந்து ஆதரிப்பாங்க, இதெல்லாம் அரசியல்.
அரசியல் நாகரிகம் அது. அது தற்கால சூழல், அந்த காலத்து சூழ்நிலையை பொறுத்தது.
அந்த சூழலுக்கு ஏற்ப அவங்க வந்து அதை பொறுத்து அவங்க பேசுவாங்க, எதிர்ப்பாங்க.
அந்த காலத்தில் என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கோ அதுக்கு அந்த கட்சிகள் என்ன முடிவு எடுக்கணும்.
ஆமாம், என்ன தேவையோ, காலத்துக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ப ரெண்டு பேருமே பேசுவாங்க, கூடுவாங்க, பிரிஞ்சுக்குவாங்க, சண்டை போடுவாங்க.
ஆமா. ம்
இதெல்லாமே அரசியலில் நடக்கக்கூடியது தான்.
ஓகே.
ஆனால் கலைஞரை வந்து இழிவுபடுத்தி பேசின seeman, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி இழிவுபடுத்தி பேசிய seeman, தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து கொச்சைப்படுத்தி பேசிய seeman கும்பல், நம்ம அக்கா கனிமொழியை வந்து மிகவும் இழிவுபடுத்தி பேசிய seeman.
பேசுறது. ம் ம் அப்படியா?
ஆமா ஆமா,
அவங்களையுமா? அவங்கள பேச வாய்ப்பு இல்லையே, பேசிருக்காப்லையா?
எல்லாம் பேசியிருக்கு. அந்த கும்பல் மொத்தமும் பேசியிருக்கு.
ஓஹோ.
seeman பேசியிருப்பான், இல்லை சாட்டை பேசியிருப்பான், இல்லை எவனோ ஒருத்தன் பேசியிருப்பான்.
ம்
இப்படி பேசின கும்பல்
சரி.
அவங்களுக்காக, இந்த திமுகவுக்காக, திமுக தலைமைக்காக அல்லது திமுகவினுடைய இந்த ஆட்சிக்காக பல லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து கட்சிக்காரனாகவும் கட்சிக்காரராக இல்லாதவர்களும் திமுகங்கிற ஒரு ஆட்சி, திமுகங்கிற ஒரு அந்த கட்சி வந்து இங்கே இருக்கணும், இதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்புன்னு இதுக்காக பேசுறது இல்லை.
அவங்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறாங்க,
அவன் அவன் களத்தில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்.
செயல்படுறான்.
இந்த மாதிரி ஜோம்பிகள்கிட்டையும் இந்த மாதிரி சொரிநாயங்கிட்டையும் அவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ம் அந்த அந்த சொன்னாங்களுக்கு தலைவனை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
நீங்க அவனை கூப்பிட்டு வச்சு பேசுனீங்கன்னா அவனை அங்கீகரிக்கிற மாதிரி ஆகுமா? இப்போ இந்த களத்தில் நிற்கக்கூடிய இந்த உணர்வாளர்கள் வந்து சோர்ந்து போக மாட்டாங்களா?
ம்
என்னடா நாம இங்கே இவ்வளோ பேசுகிறோம், இவ்வளோ சண்டை போடுறோம், எல்லாம் பண்ணுறோம், இவனுங்க எவ்வளோ நீங்கள் நம்ம கவனத்துக்கு வர்ற இழிவுபடுத்துதல் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம கவனத்துக்கு வராமல் இங்கே இன்னும் எவ்வளோ பேசிகிட்டு இருக்கானுங்க அவனுங்க.
ம். ம்.
பொதுவெளிக்கு பேச முடியாத இப்போ நம்ம பேசுறதை கூட நம்மளால சுட்டி காட்டவே முடியும்.
ம்.
கலைஞர் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கிறது நம்மளால சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம முதலமைச்சர் என்னென்னலாம் சொல்லியிருக்கான்னு நம்மளால சொல்ல முடியும். அவங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரை பற்றியும் தனிப்பட்ட முறையில் என்னென்னலாம் இழிவுபடுத்தி பேசியிருக்கான்னு நம்மளால பொது வெளியில சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் அது சொல்வது நாகரிகம் இல்லைங்கிறதுனால நம்ம வந்து கடந்து போகிறோம்.
ம்.
அதை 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 வந்து
இன்னொன்று, இப்போ நீ ஏன் இப்படி பார்க்கக்கூடாது? அதாவது அவன்தான் வந்து இது மண்டியிட வந்தவன் அவன்தான்.
சரி சரி சரி
அவன் ஏற்கனவே தப்பா பேசினான், இப்போ மண்டியிட வந்திருக்கிறான். இவர் ஒன்றும் பண்ணல. இவர் வந்து சரி ஒரு பெருந்தன்மையாக அவரை கூட்டு வச்சு பேசுறாப்புல.
சரி
மண்டியிட்டது அவன் தானே. ஒரு மன்னிப்பு கேட்க வரணும்னா நம்ம எதுக்கு நம்ம வந்து தள்ளி விடணும்? சரி வாடா சின்ன பையன்னு கூப்பிட்டு மீட் பண்றாப்புல.
சரி சரி. இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் இதே மாதிரி இழிவுபடுத்தி அவன் பேச மாட்டான்னு ஏதாவது முதலமைச்சர் உத்தரவாதம் கொடுப்பாரா?
அது தெரிலங்க. நான் இப்போ வெளில வந்து பேசுறேன் அண்ணா தரேன்னு.
அப்புறம் ராமசாமிங்கிறான் பெரியார் அந்த அந்த இதில் வந்து ராமசாமிங்கிறான்.
எப்ப அப்படியா சொன்னா?
ஆமா. அப்ப நீங்க அதான் சொல்றேன், நீங்க அவனுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி சந்திப்புக்கான வாய்ப்புங்கிறது அவனை அங்கீகரிக்கக்கூடியதுங்கிற நான்.
ம்.
அவனை இந்த சமூகத்துல ஒரு பெரிய மதிப்புக்கு, ஏங்க நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறீங்க, அவன் தெருவில் சுத்துற சொரிநாய், அவனை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுனீங்கன்னா இந்த புகைப்படம் வரலாற்றுல ஒரு பிழையாக வந்து மாறுமா இல்லையா?
நீ என்ன இப்போ ஒன்றும் இல்லை. அவர் வந்து இப்போ அவர் முதல்வர்கள் பாண்டே வீட்டுக்கு போறாரு, அதையும் தான் விமர்சிக்கிறோம்.
சரி சரி
பாண்டே வீட்டுக்கு போனாரு, பாண்டே வீட்டுக்கு போறதா விமர்சிக்கிறோம். அதே மாதிரி இப்போ வரணும்னு சொல்லியிருக்கான், பார்க்கணும்னு சொல்லியிருக்கான், கூட்டு பார்க்குறாரு.
சரி, நான் கேட்குறேன், பாண்டே மட்டும் இல்லை, எஸ்வி சேகர் உட்பட நமக்கு பல விமர்சனம் இருக்குது.
ஆ. ம். ஆமாம்.
ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பாண்டே எங்கேயாச்சும் வந்து தனிப்பட்ட நபர்களை, திமுக உள்ள குடும்பத்தில் உள்ளவங்களை யாரையாச்சும் தனிப்பட்ட முறையில் ஏதாவது இழிவுபடுத்தி பேசியிருக்கானா?
இல்லை இல்லை, பொய் அவதூறு தான்.
அவன்
பொய் அவதூறு, வரலாற்று பொய், வரலாற்று அவதூறு தான்.
அவன் அரசியல பல பொய்களையும் பல அவதூறுகளையும் பேசுவானே
ஆமாம் ஆமாம். சின்ன கவன பிசகு தான் இருக்கும்.
ஒழிய திட்டமிட்டே பேசுவான், திட்டமிட்டே பொய்யை பேசுவான், அவன் பேசுவான்.
ஆ. ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறேன், கவன பிசகு தான். ம்.
ஆனால் தனிப்பட்ட முறையில் குடும்ப ரீதியாக தனி நபர்கள் ரீதியாக எங்கேயாவது இழிவுபடுத்தி அவன் பேசியிருக்கானா?
கலைஞரை பற்றி 10 நிமிஷம் வீடியோ போட்டிருக்காங்க, அரை மணி நேரம் வீடியோ போட்டிருக்காங்க.
போட்டிருக்கான்ல.
ஆ.
ஆனால் இழிவுபடுத்தி எங்கேயாவது பேசியிருக்கானா?
ஆமாம், அவன் வந்து கலைஞர் கருணாநிதினு கூப்பிட்டது கிடையாது.
ஆ ஆ ஆ அப்போ அவன் இழிவுபடுத்தி பேசியிருக்கானா?
பெரியாரை வந்து ஈவேரா ராமசாமி சொன்னது கிடையாது. ஆ. இல்லை இல்லை
எஸ் வி சேகர் எங்கேயாச்சும் கலைஞர் குடும்பத்தை இழிவுபடுத்தி தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கானா?
இல்லை இல்லை.
அப்போ இந்த மாதிரி நீ அரசியலாக விமர்சிக்கிறவங்க கிட்ட நீ அரசியல் நாகரிகத்தை காட்டலாம், அது வந்து பெரிய பிழை கிடையாது. அதிலும் நமக்கு உடன்பாடு இல்லை, அது வேற விஷயம்.
ம் ம்.
ஆனாலும் அதுல பெரிய பிழை கிடையாது.
அவன் ஒரு எதிரி.
எதிரி அவன் எதிரியை வந்து நீ வந்து சந்திக்கும் போது எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ.
அது அவன் அவன் நிலையில உறுதியாக இருக்க போறான், நீங்கள் உங்கள் நிலையில உறுதியாக இருக்க போறீங்க, அது எங்களுக்கு தெரியும். இது பச்சோந்தி, இது சொறி நாய், இது வாங்கி திங்கிற நாய்.
இது இப்போ எந்த வீட்டில் கஞ்சி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வாலாட்டம், கரிசோறு போட்டால் அவனுக்கு வாலாட்டம். அப்படிப்பட்ட ஒரு சொறி நாய் இது, வெறி நாய் இது.
இல்லை இல்லை
இந்த நாயை கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு நீங்கள் வந்து அவனுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா இங்கே களத்தில் நிற்கக்கூடிய கோடி கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து என்ன மனநிலைக்கு உள்ளாவான்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணுமா வேணாமா?
இல்லை, கீழே நம்ம அடிச்சிட்டு இருப்போம், மேலே நீங்க ஒன்றும் சேர்ந்துருவீங்களா அப்படின்னு ஒரு மனநிலை.
அப்போ இதெல்லாம் சும்மா போலியான சண்டையா இது?
ம். இல்லை, அது சொன்ன மாதிரியே அவ்வளோ பேசியிருக்காங்க. நம்ம வந்து அவ்வளோ இருக்குது ஒரு
ஏங்க திராவிட சுடுகாடுன்னு சொன்னானா இல்லையா அவன்?
ஆமாம் ஆமாம்.
நீங்க சொல்லுங்க, திராவிட சுடுகாடு, நான் வந்த ஆட்சிக்கு வந்து அந்த திராவிட சுடுகாட்டை இடிச்சு தள்ளுவேன்னு சொல்லி சொன்னானா இல்லையா?
ம். ம்.
ஜெயலலிதா வந்து 3 ஆண்களுக்கு நடுவில் காலை விரிச்சு படுத்துட்டு இருக்குன்னு பேசினானா இல்லையா அவன்?
ம்.
நமக்கு 1000 விமர்சனம் வந்து ஜெயலலிதா மேல இருக்கு, அது வேற. அது நம்ம அரசியல் ரீதியான விமர்சனங்களை வைப்போம் மொழிய தனி மனித விமர்சனங்களை, தனி மனித தாக்குதலை, தனி மனித இழிவுபடுத்துறதை நம்ம என்னைக்குமே பண்ண மாட்டோம். இன்னைக்கு நீங்க அந்த சந்திப்பு நடந்ததை பற்றி மீடியாவில் செய்தி வந்திருக்குல்ல, அது கீழே கமெண்ட் போய் படிங்க, அவனுக்கு என்னென்ன எழுதிட்டு இருக்கானுன்னு போய் பாருங்க நீங்க.
ம். ம். இல்லை, இப்போ நீங்கள் இதை சொல்கிறீங்கள, இப்போ இதே மாதிரி நானும் எனக்கு ஒரு கோவம் வருது.
ம்
கலைஞரை பற்றி சண்டாளன்னு ஒரு வார்த்தை வரும்போது அது திரும்ப திரும்ப பாடினாங்க.
ம்
ஏற்கனவே அவன் பாடியிருக்கிறான், யாரு சாட்டை மாமா போய் பாடினான்.
அவன்
அவனுக்கு ஆதரவாக வந்து நான் பாடுறேன், முடிஞ்சா என்னை அரெஸ்ட் பண்ணி சேலஞ்ச் பண்ணி வன்மத்துக்குன்னு பாடுறான்.
பொது மேடையில் சாட்டை வந்து seeman முன்னாடி உக்காந்துருக்கான்.
ம்.
அந்த மேடையில் அவன் பாடும்போது seeman முன்னாடி உக்காந்துருக்கான். இவன் மேடையில் சாட்டையை வந்து பாடுறான்.
ம்.
இந்த இவன் வந்து பாடுறான். பாடும்போது seeman அங்கே கைத்தட்டி உற்சாகமாக அதை வந்து ரசித்து சிரிக்கிறான்.
இந்த ம்.
இது வீடியோ இருக்குது யூடியூப்பில்.
ம்.
அடுத்து சாட்டை மீது வந்து வழக்கு போட போகிறாங்க, அவனை வந்து இது பண்ண போகிறாங்கன்னு ஒரு செய்தி வரும்போது இவன் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் இதே இந்த seeman நாய் வந்து அந்த பாட்டை மறுபடியும் பாடுறான்.
பாட்டை பாடுறான். ம்.
பாடி இப்போ நான் பாடுறேன், என் மேலே போடுறா வழக்க பார்க்கலாம், நீ போடுறா பார்க்கலாம் அப்படின்னு பாடுறான்.
ம். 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 ம்.
இந்த பாடலை வந்து கலைஞரை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்துகிற ஒரு பாடலாக வந்து அந்த பாடல் வந்து இருக்குது. அதுக்காக வழக்கு போடலை.
ம்.
ஆனால் அதில் ஒரு ஜாதியை குறிப்பிட்டு ஒரு வரி வந்து வருது அப்படின்னு அந்த மக்கள் வந்து இது பண்ணதுனால அதுக்கு வந்து வழக்கு போட போனாங்க. அப்போ இவன் நான் மறுபடியும் பாடுறேன்டா வழக்கு போடுறா பார்க்கலாம்னாங்க. நீங்கள் வழக்கும் போடல, ஒன்றும் பண்ணலை, வழக்கும் போடல, ஒன்றும் பண்ணலை.
ம். ஆமாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், நாங்கள்லாம் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இந்த தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாம் வந்து சரியானது எதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து வளர்ச்சிக்காக நாம் வந்து சமூக நீதிக்காக நாம் திமுகவை வந்து ஆதரிக்கிறோம், விமர்சனத்தோடு ஆதரிக்கிறோம்.
திராவிட வளர்ச்சிக்காக
சில தவறுகள் இருந்தால் அதை விமர்சிக்கிறோம், அது நம்மளுடைய உரிமை, அது நாம் விமர்சிக்கிறோம், பண்ணுறோம். அப்போது உங்களை இழிவுபடுத்தி, உங்களை பேசி, உங்களை வந்து கொச்சைப்படுத்தி பிரபலம் அடைஞ்சிக்கலாம். ஏன்னா ஒரு முதலமைச்சரை பேசினா உடனே எல்லா மீடியாவும் போடும்.
கூட இருக்கிறவங்களாம் அக்யூஸ்டுங்க, எல்லாமே கேஸ் இருக்குங்க. இவன் ஜெயிலுக்கு போனா அந்த ஜெயிலில் இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
நியாயமான கேள்வி இல்லை.
நாளைக்கு சீமானே ஜெயிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அவனை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க?
ஜெயிலுக்கு போக வேண்டாம். இந்த நாய்ங்க மேலே இருக்கக்கூடிய பலவிதமான ஃபோர்ஜரி கேஸு, கட்ட பஞ்சாயத்து கேஸு, மிரட்டி வந்து காசு வாங்கின கேஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. இந்த மாதிரி கும்பலை நீங்கள் கூப்பிட்டு வச்சு புகைப்படத்துக்கும் மீடியாவுக்கும் வந்து போஸ்ட் கொடுத்து எல்லாம் பண்ணீங்கன்னா நாளைக்கு ஒரு காவல்துறை வந்து அவனுக்கு மேலே எப்படி நடவடிக்கை எடுக்கும்?
அதுதான். இல்ல அது ஒண்ணு, அது ஒண்ணு.
எடுக்க யோசிக்குமா வேண்டாமா?
உள்ள போனா என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கும்?
உள்ள போனா ராஜ மரியாதை இல்லை அவனுங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, பண்ணுவாங்கல்ல.
எப்படி இருக்கும்? ஒரு குற்றவாளி ட்ரீட்மெண்ட் மாதிரி பார்ப்பாங்களா?
இப்போ இந்த நாய்க்கு வீடு பார்த்து குடிச்சது யாருன்னு கேட்டால் அது ஒரு திமுக காரன்னு சொல்றாங்க.
ஆமா, மாசம் மாசம் பணம் கொடுக்குது.
இந்த நாய்க்கு வந்து மாசம் மாசம் பணம் கொடுக்கறது ஒரு திமுக காரன்னு சொல்றாங்க.
அது இல்லாம அங்கங்க ஊர் ஊருக்கு போனா கவனிச்சுக்கிறது.
கவனிக்கிறது எல்லாம் திமுக காரங்கிறாங்க. அப்போ நீங்க வந்து உங்க ஒரு ஒரு வடுக வந்தேரி குடும்பம்னு சொன்னான்.
இல்ல என்ன திருட்டு திராவிடன்னு சொன்னவங்க அவன். ஆமா.
இது நான் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியா நான் கடந்து கடந்து போயிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
வடுக வந்தேரி குடும்பம்னு சொன்னான். இந்த திருட்டு ரயில் ஏறி வந்தவங்கன்னு சொன்னான்.
ம் ஆமா, இன்னைய வரைக்கும் அது எவ்வளவு பெரிய தப்பு.
இது seeman பேசியிருக்கான்.
இன்னைய வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க அவர் திருட்டு ரயிலில் இருந்தாருன்னு. அதுக்கு ஆதாரமே இல்லை.
கேட்டா கண்ணதாச வனவாச புத்தகத்தில் எழுதியிருக்கான். வனவாச புத்தகத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது.
ஆமா.
அப்படி ஒன்று கிடையவே கிடையாது.
ம்
கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் வந்து நாங்கள் வர்றதுக்கு காசு இல்லாத போது அவர் கையில் இருந்த மோதிரத்தை வந்து விற்று அடகு வச்சுட்டு அந்த பணத்தில் வந்து நாங்கள் வந்தோம்னு தான் எழுதியிருக்காரே ஒழிய எங்கேயுமே திருட்டு ரயிலேறி வந்தோம்னு அவர் வந்து சொல்லவே கிடையாது.
அடகு வச்சுட்டு.
இதை தாண்டி இன்னொன்று கண்ணதாசன் சொன்னதாக சொல்லிட்டு இருக்கானுங்க.
ம் என்னது?
அதெல்லாம் பொது வெளியில் பேச முடியாது.
ம் ஆமா.
அது தெரியும், அவங்க பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்படியெல்லாம் இந்த மாதிரியான அவதூறுகளையும் இந்த மாதிரியான அருவருப்பான பொய்களை கதைகளையும் இந்த கும்பல் வந்து தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்கு.
நீங்க இவ்வளவு பேசுறீங்க, இதெல்லாம் ஒரு காலங்காலமா நடக்கிறது தானே. இப்போ ஒண்ணும் இல்லை. இப்போ வந்து அது வீரமா இருந்தவங்க, நெஞ்ச நிமித்திட்டு நின்னவங்க காலப்போக்கில் மண்டிட்டு மன்னிப்பு கேட்கறது, தரையில போட்டுக்கிறதுலாம் நியாயம் தானே.
யாரை நீங்க ம.பொ.சி சொல்றீங்களா?
ஆமா, ம.பொ.சி தான் சொல்றேன், ம.பொ.சி சொல்றேன். சீப்பாயத்தினார் கட்சியை சேர்த்தாங்க, கட்சியே கொண்டாந்து நாம் தமிழர் கட்சி இப்ப எங்க இருக்குது? நாம் தமிழர் கட்சி எங்க தெரியுமா இருக்குது?
சீபா ஆதித்தனார் என்ன பண்ணாருன்னா, கட்சியை விட்டுட்டு இவர் போய் திமுக சேர்ந்துட்டாரு.
ம் ம் ஓகே.
கட்சி அனாதையா இருந்துச்சு. அந்த அனாதையா இருந்த
அப்படின்னா என்ன? அப்ப அந்த கட்சி எந்த லெவல்ல இருந்திருக்கு பாத்துக்க.
அந்த கட்சி அனாதையா இருந்தது.
ஆ
கட்சியில் இருந்த 3.75 பொறுப்பாளர்லாம் அனாதையா இருந்தாங்க. இவர் போய் திமுக சேர்ந்துட்டாரு.
ம் ஓகே.
கட்சி வந்து இப்போதான் இவர் வந்து அதை எடுத்து அது பண்ணிட்டு இருக்காரு.
ம் ஐயா குறுக்கு புத்தியிலேருந்து வாங்கி வச்சிருக்கிறாப்ல.
இந்த ம.பொ.சி திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு போட்டவர் ஊர் ஊரா.
ம் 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 ம.பொ.சி தான் இவங்களுக்கு தலைவன்.
ம.பொ.சி கும்பல் தான் இந்த கும்பல்.
ஆமா.
அது வந்து பதவி வருதுன்னா போய் டக்குன்னு காலில் விழுந்துரும்.
ம்
தனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா போய் காலில் விழுந்துரும்.
அப்படியா?
ஆமா, இது வரலாறு நெடுக, பரம்பரையே வரலாறு நெடுக இதே பரம்பரை தான் இது. இது வந்து மண்டி
என்னங்க ஒரு சிலம்பு செல்வரை போய் இப்படி கண்ணாபின்னான்னு பேசுறீங்க?
எங்க சிலம்பு சுத்துவார் அவரு?
சிலப்பதிகாரத்துல ஏதோ பேர் பெற்று வராமே, நான் வன்மை கொண்டு வராமே.
ஏங்க, பெரியார் போய் இந்தி எழுத்துக்களை வந்து அழிச்சிட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணா இவருக்கு இவர் ஆட்களை அனுப்பிவிட்டு மண்ணெண்ணெய் வச்சு அதை கழுவி விட்டு இந்தி எழுத்துக்கள் பளிச்சுன்னு தெரியிற மாதிரி பண்ணிட்டு வந்த மானங்கட்ட நாய் அந்த நாய்.
தாறு தாறு போடுவார். போய் மண்ணெண்ணெய் திறவு வரானா? புரியுதுங்களா?
அப்போ நீங்கள் காலகாலத்துக்கு அவனுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, நீங்களும் பெருந்தன்மையாக வந்து மன்னிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
அவ்வளோதான். மண்டிக்கிறது அவன் பாலிசி, மன்னிக்கிறது நம்ம பாலிசி.
இந்த பேனா சிலை வைக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த கடலில் வந்து ஒரு பெரிய அண்ணா
இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு அரசியலாக வச்சுக்கலாம் விடுங்க. அதெல்லாம் ஒரு அரசியலில் தான் வருது. ஐயா, அது ஒரு திட்டம் தானே, திட்டத்தை பேசிக்கலாம் அப்படின்னு கூட வருது. அது என்ன பேசணும்
அது என்னவா பேசணும்? கருணாநிதி அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? அவனுக்கு எதுக்கு பேனா சிலை?
அப்படியா?
கடல்ல எதுக்கு கொண்டு வைக்கணும்?
ஆ ஆ ஆ
நாங்கள் வந்தால் அதை உடச்சி எறிவோம், நாங்கள் இருக்கிற வரைக்கும் நீ வச்சிட முடியுமா?
உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உனக்கு எதை பற்றி அக்கறை இருந்திருக்கு? உங்களை கடற்கரையில புதைக்க விட்டது தப்பு, தெரியுதா? கடற்கரையில புதைக்க நீ இங்க வாரு, பேனா வை, ஒரு நாள் நான் வந்து உடைக்கிறேன் பாரு.
இந்த சாட்டை பையன் உட்காந்துக்கிட்டு நம்ம முதலமைச்சரை சுடலை சுடலைன்னு எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கான்.
ஆமாம். ம்.
துண்டு சீட்டு சுடலை எத்தனை இழிவுபடுத்தியிருக்கான். இந்த நாயை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சிருக்கானே.
அவர் நாண அவர் அவர் நாண நன்னையும் செய்து விடல்.
அப்போ நாம் வந்து ஆளும் கட்சியான திமுகவையோ அல்லது திமுகவையோ நம்ம விமர்சித்தோம்னா பிரபலம் அடைஞ்சிடலாம்.
ஆ ம் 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 ம்
எல்லா ஊடகமும் நமக்கு வந்து வெளிச்சம் கொடுக்கும். இதே மாதிரி திட்டி இது மாதிரி இன்னும் ஒரு 4 மடங்கு சேர்த்து திட்டினோம்னா நம்மளை வந்து ஒரு தலைவராக்கி விட்டுருவாங்க.
ஆ
ஆக்கி விட்ட பிறகு அதே முதலமைச்சரை நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்டோம்னா அப்பாயின்மெண்ட் கொடுப்பாரு.
ம்.
அவர்கிட்டையும் போய் உட்காந்து பார்த்துட்டு திமுக அமைச்சர்கள்கிட்ட காசும் வாங்கிக்கலாம், அங்கங்கே வசூலும் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு ஒரு சேஃப்டியாக செட்டில் ஆகிடலாம். ஒரு தலைவருங்கிற பிம்பமும் நமக்கு கிடைச்சிரும்.
சரி, நீங்க எப்படி பேசுறீங்க? இப்ப அவங்க கும்பல்ல அவங்க அந்த அவங்க அவங்க தலைமை எப்படி பார்ப்பாங்க?
அதை போய் கமெண்ட்ல பாருங்க.
என்ன சொல்றாங்க?
பத்தியா seeman எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர்னு பாத்தியா? டேய், நீ எல்லாம் எவ்வளவு பெரிய துரோகி குடும்பத்தை சேர்ந்தவன்.
பாத்தியா எப்படி வளர்த்து வச்சிருக்கான் பாத்தியா அவங்கள? நான் சொல்றேன்,
கமெண்ட்ல போய் பாருங்க என்ன சொல்றான் தெரியுமா?
அந்த அளவுக்கு அப்படி வளர்த்து வச்சிருக்காங்க நாய்களை.
இல்ல அதான் சொல்றேன், அவன் என்ன
நாய்களை அப்படி வளர்த்து வச்சிருக்கான். எவ்வளவு நன்றி விசுவாசமா இருக்கான் பாருங்க.
சொல்றான்னா, இவ்வளவு பெரிய துரோகி குடும்பம், இன துரோகி குடும்பம் நீங்க, உங்களை மன்னிச்சு ஒரு மாண்போடு உங்களை வந்து சந்திக்க வந்திருக்காரு எங்க அண்ணன் அப்படிங்கிறான்.
அம்புட்டு பிராக்டிஸ், அம்புட்டு அந்த ஜோம்பிகளுக்கு பிராக்டிஸ் கொடுத்து வச்சிருக்கிறான்.
அப்ப நீ என்ன பண்ணாலும், நீ எவ்வளவுதான் நாகரிகமா நடந்துக்கிட்டாலும் இவனுங்க, அதாவது ஒரு இது சொல்லுவாங்கல்ல, நீ என்ன பண்ணி குளிப்பாட்டு கொண்டு வந்து நடுவீட்டில் வச்சாலும் அதுங்க குணம் மாறாதுன்னு.
அது இது ஆமா ஆமா.
அதுங்க மாறாது. நீங்க வந்து உங்களுடைய தகுதியும் உங்களுடைய தராதரத்தையும் எங்களை போன்றவர்கள்கிட்ட இருக்க உங்க மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் நீங்க இழந்துட்டு இருக்கிறீங்க.
எனக்கு தெரியலங்க, முதல் முறையா நான் இப்படி ஒரு வார்த்தையை, இப்படி ஒரு சம்பவத்தை கேள்விப்படுறேன். பாசிசமா இருந்தா தான் திட்டுவீங்கன்னு பாக்குறேன். முதல் முறையா ஜனநாயகமா இருக்கிறதுக்கு ஒரு கும்பல் நம்மளை திட்டுது அப்படின்னு நினைப்பாரு. இந்த பாசிஸ்டா இருந்தா திட்டுவீங்க, அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஜனநாயகமா இருந்தாலும் மாதிரி திட்டுவீங்க.
அதை யாருக்கிட்ட இருக்கிறீங்கிறத இப்போ எங்க கேள்வி. நீங்க ஜனநாயகமா இருக்கிறது எங்களுக்கு மகிழ்ச்சி தான், எங்களை வரவேற்கிறது தான், பண்பு தான். அது நம்மளுடைய ஐயா பெரியார்லேருந்து நம்மளை வந்து அப்படிதான் வளர்த்து எடுத்திருக்காங்க. ஆனால் அது யாருக்கிட்ட இருக்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
ஜனநாயகமாண்டா இருக்கணும்.
இவனுங்களுக்கு ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாது, பண்பாடுன்னா என்னன்னே தெரியாது.
ஏங்க அவ்வளோ ஏங்க, இந்த 1000 ரூபாய் திட்டம் கொடுத்தது என்ன கழுவி ஊத்துனாங்க, அது எவ்வளவு கொச்சையா பேசுனா.
1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க நாங்கள் பொது மேடையில் பேசினாங்க.
ஆமா ஆமா.
அக்கா கனிமொழியை இழிவுபடுத்தி பொது மேடைகளில் பல இடங்களில் பேசியிருக்காங்க. அவனுங்க பொது மேடையில் பேசினதை விட பல லட்சம் மடங்கு அவங்க வளர்த்து விட்ட ஜோம்பிகள் வந்து இணையத்தில் பல்வேறு சமூக வலைதளங்களில் அவனுங்க பேசாத பேச்சே கிடையாது.
ம்.
அது இங்கே பார்த்துட்டு இருக்கிற நம்ம பார்வையாளர்கள் எல்லாருக்கும் தெரியும், அவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்கன்னு தெரியும். இப்படி ஒரு அரசியலை நான் வந்து என் அனுபவம் 30 ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் இவ்வளோ இழிவாக பேசக்கூடிய ஒரு கட்சியும் அந்த கட்சி சார்ந்த நபர்களையும் நான் பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
அரசியலாக பேசியிருப்பாங்க, அரசியலாக விமர்சிப்பாங்க, அரசியலாக திட்டிப்பாங்க, அது வேற, அது வேற.
அரசியலா போய் சொல்லுவாங்க. ம்.
தனி மனிதர்களை குறிவைத்து தனி மனிதர்களை பிறப்பை இழிவுபடுத்தி, இதே கலைஞர் குடும்பத்தில் உள்ள நபர்களை ஒவ்வொருத்தரையும் பிறப்பை இழிவுபடுத்தி அவங்கள என்னென்னலாம் வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை.
ம்.
இளமை புகுத்திருமா உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய. இத வாசிக்க தெரியல. இதுக்கு குரலோவியம் படைத்தவரே, நடமாடும் அழுவையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கத்துக் கொடுக்கல ஒரு குரலை.
நீங்கள் அரசியலில் முரண்பாடுகள் இல்லாத நபர்களே கிடையாது, அது வந்து எல்லா உலகத்துக்கே பொதுவானது தான். ஆனால் தனி மனிதர்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய இந்த கும்பல், இந்த கும்பலை வந்து நீங்கள் வந்து அங்கீகரிக்கிறீங்கிறது எனக்கு மட்டும் இல்லை, கோடான கோடி திராவிட ஆதரவாளர்களுக்கான ஒரு வருத்தமான ஒரு செய்தி. இப்போ சொல்லுங்க, கலைஞர் இறந்த போது இந்த சொரிநாய் கும்பல்
ஏன் கலைஞர் வரலையா? அவன் வரலையா? டெத்துக்கு வரலையா? அவன்
சொல்லுங்க, எனக்கு தெரியல, சொல்லுங்க, வந்தானா?
வந்தான் போல இருக்கேன்.
நீங்களும் அரசியல் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. ஒன்றும் 50 வருஷத்துக்கு முன்னே நடந்த நிகழ்வு ஒன்றும் கிடையாது, இப்போதானே நடந்தது.
வந்தான் போலங்க. வந்தான் போல, வந்தான் தான். வரலையா? போடுங்க, கமெண்ட்ல போடுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க, கலைஞர் இறந்த போது இந்த நாய்ங்க என்னென்னலாம் வன்மத்தை கக்குனானுங்க சமூக ஊடகங்கள்லையும் இப்போ இதுல வந்து இவாள் தாங்க.
ஏங்க சமூக ஊடகத்துல பேசுறவனதான் இவன் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாத
இப்போ திமுக சமூக ஊடகத்தில் பேசினா எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இப்போ நாம பேசலாமா?
அப்படி வரீங்க. ம்.
நாம சமூக ஊடகங்களில் நாம பேசலாமா? என்ன வேணா பேசலாமா?
ம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வளர்த்து விட்டது யாருங்க? இது மாதிரி பேச சொல்லி அவனுக்கு தூண்டி விட்டது, அவனை வளர்த்து விட்டது, ட்ரைனிங் கொடுத்தது யாரு?
ம். ஆ. ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ஏய் அப்படின்னு காட்டி காட்டி விட்றா அப்படின்னு வாய்ஸ் நோட்லாம் கேட்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ வளசரவாக்கம்
ஏய் என்னடா ஏய் அவங்க என்னடா ஏய் உன்னை பற்றி பேசிட்டு இருக்காங்க, பிடிச்சி பிடிச்சி விட்றா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அடிச்சு தள்ளி விட்றா அப்படின்னு பேசிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இதெல்லாம் இருக்குல்ல.
அப்படின்னு என்ன பண்ணிட்டு என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அட்டை காலி பண்ணுடா அப்படின்னு.
ஆ ஆ ஆ நம்மக்கிட்ட நம்மளை பற்றி பேசுறதே அவன் பயப்படணும்.
ஆ ஆ
பொம்பளை எத்தனை பெண்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கானுங்க பொது வெளியில்.
ம்.
ஒரு வாதத்துக்கு வரக்கூடிய
நான் என்ன குச்சி கட்டின புள்ளைய தூக்கிட்டு போனேங்கிறான்.
வாதத்துக்கு வரக்கூடிய பெண்களை எவ்வளோ தாக்குதல், உளவியல் தாக்குதல், எவ்வளோ அவங்களுடைய தனி மனித தாக்குதல் வந்து நடத்தி அவங்கள வந்து இழிவுபடுத்தியிருக்காங்க.
ம். ஆமா. ஏங்க ஒருத்தன் ஜனநாயகமா இருக்கிறது தப்பாங்க.
உன் அதான் சொல்கிறேன், நாகரிக அரசியல் வந்து நாசமாக போயிடும்.
இவங்களை ஆதரிச்சா
இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் நாகரிக அரசியல் பண்ணீங்கன்னா கீழே இருக்கிறவங்க ஒரு கட்சியினுடைய பலம் யாருங்க?
தொண்டர்கள் தான்
தொண்டர்கள் தானே. அந்த தொண்டர்கள் மனதுடைந்து போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கரெக்ட். இது வேலிட் பாயிண்ட்.
களத்தில் நின்று அவன் தாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அவங்ககிட்ட.
இல்லை நம்ம என்ன பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு நீங்க பொசுக்குன்னு கூப்பிட்டு என்னடா இது, என்னடி இது கோராமா இது அப்படின்னு எல்லாம் உளுந்து உளுந்த மாதிரிலாம் ஆகிடும்.
சோர்ந்து போயிட மாட்டான் அவன்.
இந்திரன் படத்துல வர்ற மாதிரி.
அதனால வரலாற்று பிழை, வரலாற்று பிழை, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து வரலாற்று பிழை. அவன் போய் ஆறுதல் சொல்றதுன்னு தான் போய் முக்கா முத்து அவங்க ஃபேமிலி இருக்காங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிருக்கணும். ஆனால் கேஸ் வருது, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அவன் பார்க்குறான். ஏன்னா கேஸ் விசாரணை,
கேஸு
ஜி லட்சுமி கேஸ்.
அதுக்காக போயிருக்காங்க.
ஆமாம், வேற எதுக்கு?
கேஸ் வந்தா ஆமா அன்னைக்கு வந்து கேஸ் பதிய சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இல்ல.
2011 அந்த அம்மா ஜி லட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே, கல்யாணத்துக்கு முன்னாடியே.
அப்போ வந்து police station Tamil Nadu police case பதியக்கூடாதுன்னு போய் பார்த்துருக்கிறான்.
ம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசி கேஸ்லேருந்து தப்பிச்சுக்கிட்டான்.
மலர்ந்தே தீரும் அப்படின்ட்டான்.
அடுத்து எடப்பாடியார் வந்தார். எடப்பாடி எங்கள் சித்தப்பா, ஏதோ 1000 தான் இருந்தாலும் ஜெயலலிதா கருணாநிதி ஆட்சியை விடங்க எங்கள் சித்தப்பா ஆட்சி சிறந்த ஆட்சி தான்
சிறந்த ஆட்சி தாங்க. ஏங்க அப்பதாங்க அரசு வக்கீல்கள் வந்து மிச்சம் சாப்பிட்டு பேசாம இருப்பாங்க.
அப்படின்னு தப்பிச்சுக்கிட்டான். இப்போ எப்படா இந்த கேஸில் தப்பிக்கிறதுக்கு முதலமைச்சரை எந்த காரணத்தை வச்சு சந்திக்கிறது அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தான்.
போன ஒரு வேலிட் ரீசன் வேணும்ல.
வேணுமில்ல, அப்போ வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தான். எனக்கு என்ன ஆத்திரம்னா, இந்த சொரிநாயை உள்ள விட்டதே நான் எவ்வளோ கொந்தளிக்கிறேன், இந்த கூட இருக்கிற இந்த வெறிநாய்கள் எல்லாம் வந்து சாட்டை சாட்டை இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் நீங்க வந்து உள்ள விட்டதெல்லாம்
ம் நல்ல அவனுங்களாம் உண்மையிலேயே நான் அதான் கேட்குறேன். இப்போ வந்திருக்க எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குதுங்க.
கேஸ் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பாக்கியராஜ் மேல மட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏங்க இந்த சாட்டை எவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கா, 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட பேசியிருக்காங்க முதலமைச்சரை பத்தி.
ஆமாங்க.
இவன் இந்த இதே seeman வந்து சாட்டை போடுற வீடியோவுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இந்த கட்சிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு பல முறை அவனை கட்சி விட்டு நீக்கியிருக்கான். அப்போ அவன் எப்படி பேசியிருப்பான்? இவனே அயோக்கி பையன், இவன் பார்த்து அவனை வந்து பயப்படுறான்னா அப்போ அவன் எவ்வளோ எப்படி பேசியிருப்பான்?
ம்.
அப்படிப்பட்ட ஆட்களை உள்ள விடுறீங்கன்னா, நீங்கள் சாட்டைக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, சாட்டைக்கு வந்து seeman கொடுக்குற இவனுங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுக்குறீங்கன்னா என்ன? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ திமுகவை திட்டி வளர்ந்துட்டு நாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்ச உடனே அப்புறம் முதலமைச்சரே கூப்பிட்டு நம்மளை பாராட்டுவார்ப்பா, கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவார் அப்படிங்கிற தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க முதல்வர். இது வந்து திமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை. இதை நான் வந்து கோபத்தோடையும் சொல்கிறோம், அன்போடையும் சொல்கிறோம், அக்கறையோடையும் சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்.